வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கேரளாவிலிருந்து எடுத்து வரப்பட்ட மருத்துவ கழிவுகளை திருநெல்வேலியில் கொட்டிய விவகாரம் சர்ச்சைக்குள்ளானது. கழிவுகள் கொட்டுவதை தடுக்க தமிழக அதிகாரிகள் பிரத்யேக சோதனைச் சாவடிகள் அமைத்து கூடுதல் கவனம் செலுத்தி வருகின்றனர். எனினும் கேரள மாநில கழிவுகளை கொட்டும் இடமாக தமிழகத்தை மாற்றி வருவது தொடர்கிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று காலை கன்னியாகுமரி எல்லையான பனச்சமூடு பகுதியில் தனிப்படை போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். சந்தேகத்திற்கிடமாக வந்த 5 டெம்போ வாகனங்களை தடுத்து நிறுத்தி சோதனை செய்தனர். டெம்போவில் புழுக்கள் வந்த நிலையில் அழுகிய உணவு கழிவுகள் இருந்தது உறுதியானது. 5 வாகனங்களையும் பறிமுதல் செய்த தனிப்படை போலீசார் அடுமனை போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைத்தனர். கேரளாவிலிருந்து தமிழகத்திற்கு ஹோட்டல் கழிவுகளை எடுத்து வந்த தமிழகத்தைச் சேர்ந்த கனகராஜ், தினேஷ்குமார், ஐயப்பன், கேரளாவைச் சேர்ந்த சைனு, சாகுல் ஹமீத், ஷிண்டோ, பிஜு தர்ஷன் மற்றும் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த தௌரக் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நரசிங்கபுரம் வழியாக வசிஷ்ட நதிக்கு செல்லும் சிற்றோடையின் குறுக்கே 7 ஆண்டுகளுக்கு முன் உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்பட்டது. இந்த பாலத்தின் மேல் பகுதியில் கான்கிரீட் பெயர்ந்து இரும்பு கம்பிகள் வெளியே நீட்டிக்கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் சேதமடைந்த இடத்தில் ஜல்லி கலவை போட்டு சரி செய்தனர். ஆனால் அதுவும் பெயர்ந்து விட்டதால் கம்பிகள் வெளியே தெரிகிறது. இவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் பீதியடைந்து வருகின்றனர். அப்பகுதி மக்கள் பாலத்தை பழுது நீக்க கோரியும் தரமற்ற பாலத்தை கட்டிய கான்ட்ராக்டர் மற்றும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர். சாலையோர வியாபாரிகள் சங்க ஒருங்கிணைப்பாளர் ராஜலிங்கம் மற்றும் ஆட்டோ டிரைவர் சின்னையன் உட்பட மூவர் வேட்டியை போர்த்தி மாலை அணிவித்து பாலம் இறந்ததாக கூறி தரையில் அமர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆத்தூர் டவுன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்திய பின் மூவரும் எழுந்து சென்றனர். இதனால் பாலத்தில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஸ்ரீ கோபி நீலால் சமேத ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார் உடனுறை ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோவிலில் 10/1/2000.
தமிழகத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஏற்காடும் ஒன்று. இங்கு ஆண்டுதோறும் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். சுற்றுலா பயணிகளை கவர்வதற்காக ஏற்காட்டில் தோட்டக்கலைத்துறை சார்பாக அண்ணா பூங்கா, ஏரி பூங்கா, ரோஜா தோட்டம், ஐந்திணை பூங்கா, தாவரவியல் பூங்கா போன்ற பூங்காக்கள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதில் ஏற்காடு ஒண்டிக்கடை பகுதியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தாவரவியல் பூங்கா. இந்த பூங்கா மலை மீது அமைந்துள்ளதால் அங்கிருந்து பார்த்தால் ஏற்காடு டவுன் பகுதி அழகை கண்டு ரசிக்கலாம். ஏற்காடு பேருந்து நிலையத்திலிருந்து பார்த்தால் தாவரவியல் பூங்கா மிகவும் அழகாக தெரியும். இதனால் இந்த பூங்காவிற்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் செல்கின்றனர். தாவரவியல் பூங்காவில் நுழைவு கட்டணமாக பெரியவருக்கு 50 ரூபாய் மற்றும் சிறியவர்களுக்கு 25 ரூபாய் வசூல் செய்யப்படுகிறது. அதிக எதிர்பார்ப்புகளுடன் தாவரவியல் பூங்காவில் நுழையும் சுற்றுலா பயணிகளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. பூங்கா பராமரிப்பு இல்லாததால் புதர் மண்டி காணப்படுகிறது. அத்தியாவசிய தேவையான குடிநீர் மற்றும் சுகாதார வளாகம் உள்ளிட்ட வசதிகள் இல்லை. டாய்லெட் பூட்டப்பட்டு பல மாதங்கள் கடந்துவிட்டது.
டாய்லெட் கூட இல்லாமல் சுற்றுலா பயணிகள் பெரிதும் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பூங்காவில் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
நீலகிரி மாவட்டம் குன்னூரில் சாலையோர நடைபாதைகளில் நூற்றுக்கணக்கான கடைகள் ஆக்கிரமிப்பு காரணமாக மக்கள் நடந்து செல்லவும் வாகனங்கள் சென்று வர முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. நகராட்சி சார்பில் ஏற்கனவே ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணிகள் துவங்கிய போது எதிர்ப்பு கிளம்பியதால் பாதையில் கைவிடப்பட்டது. இந்நிலையில் இன்று நகராட்சி கமிஷனர் இளம்பரிதி தலைமையில் நகராட்சி ஊழியர்கள் போலீஸ் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். எனினும் ஆளும் கட்சியினரின் ஒரு சில கடைகளுக்கு பாரபட்சம் காட்டுவதாகவும் முழுமையாக ஆக்கிரமிப்புகளை அகற்றாமல் இருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. மவுண்ட் ரோடு பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் VP தெரு நுழைவாயிலில் திமுக கவுன்சிலரின் கணவர் டீக்கடையை மீண்டும் வைத்ததாக அதிகாரிகளுக்கு புகார் தெரிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அங்கு வந்த அதிகாரிகள் முழுமையாக அளவீடு செய்து நடைபாதை ஆக்கிரமிப்பு முழுவதும் அகற்ற உத்தரவிட்டதை தொடர்ந்து அகற்றும் பணிகள் நடைபெற்றது. பாரபட்சமின்றி ஆக்கிரமிப்புகள் முழுமையாக அகற்றப்படும் என நகராட்சி அதிகாரிகள் தெரிவித்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அய்யலூரில் பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய சந்தை என்பதால் இன்று ஆயிரக்கணக்கில் ஆடு கோழிகளை விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் விற்பனைக்கு கொண்டு வந்தனர். இன்று அதிகாலை 3 மணிக்கு துவங்கிய வியாபாரம் விறுவிறுப்பாக நடந்து காலை 9 மணிக்குள் முடிந்தது. சந்தை வளாகத்தில் இடம் போதாமல் 4 வழிச்சாலை சர்வீஸ் ரோட்டிலும் விற்பனை களை கட்டியது. இதனால் மெயின் ரோட்டில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பொங்கல் பண்டிகையையொட்டி ஆங்காங்கே சேவல் சண்டை அதிகம் நடக்கும் என்பதால் பந்தய சேவல்களுக்கு கிராக்கி இருந்தது. பலரும் சேவல்களை சண்டையிட செய்து திறனை சோதித்து வாங்கினர். வியாபாரிகள் கூறுகையில், பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய சந்தை என்பதால் ஆடு கோழிகள் வரத்தும் விலையும் அதிகமாக இருந்தது. மொத்த விற்பனை மதிப்பு 3 கோடி ரூபாயை தாண்டியது. உயிர் மற்றும் எடை அளவில் நாட்டுக்கோழி கிலோ 450 ரூபாய், வெள்ளாடு செம்மறி ஆடுகள் கிலோ 700 ரூபாய் என்ற அளவில் விற்பனையானது. சண்டை சேவல் ஒன்று 3000 முதல் 20,000 ரூபாய் வரை விற்பனையானதாக கூறினர்.